ஹலோ காய்ஸ், நான் தான் ஆர்கே அனிமி லவர். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆர்கே அனிமி லவர். இதுக்கு முந்தின எபிசோடு பார்த்துட்டு இந்த எபிசோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மான்வா பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மட்டும் தான் இருக்கும் இந்த மான்வா. போக போக தான் களை கட்டும், வேறு லெவலில் போவோம். வெயிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அவன் ஜம்ப் பண்ணி ஒரு ஸ்ட்ரைக்கில் அட்டாக் பண்ணுறதுக்கு ஜம்ப் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஹீரோவும் கூர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். ஆனால் அந்த அட்டாக்கு டக்குன்னு ஸ்பிளிட் செகண்டில் ஹீரோ வந்து அட்டாக் பண்ண வருவான் பாருங்க. அங்கே ஆச்சரியப்பட்டு போயிடுவான். டக்குன்னு அவன் கால் எடுத்து அவன் கையில் அட்டாக் பண்ண வந்துடுவான். கையிலையும் அட்டாக்கு கரெக்டாக லான்ச் பண்ணிடுவான் நம்ம ஹீரோ. உள்ளதாண்டா முடிஞ்சிட்றான், அவன் சோழி முடிஞ்சிட்றா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அவனுக்கு டக்குன்னு ஒரு அடி குழுற மட்டும் தெரியும். என்னென்னு பார்த்தா நம்ம காங்க அவனை ஒரு பஞ்சு பட்டாருன்னு ஒரு பஞ்சு விட்ருவான். மறு திருப்பி அங்கிட்டு திரும்பி வரும்போதே ஒரு பஞ்சு விடுவான். நம்ம காங்க எழுந்திரிச்சுன்ட்டு அவ்வளோதான்ப்பா மேட்ச் முடிஞ்சிச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புது தேராவான். இன்னும் முடியலடா நான் எந்திரிப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஹீரோவுக்கு மயக்கம் வர ஆரம்பிக்கும். அப்படியே என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு காங்கு கேட்பான். நம்ம ஹீரோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை மூட ஆரம்பிப்பான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை மூடி ஆமாம் என்னடா நடக்குதுங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு மொட்டையிலேருந்து வெளிச்சம் பளிச்சுன்னு தெரியும். யாராவது மொட்டை அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம புலி மாஸ்டர் வந்துருப்பார். நம்மளால் புலி மாஸ்டர் பேசிக்கிட்டு இருக்காரு. அடே நீ பாட்டுக்கு தூக்கிட்ட உன்னை இழுத்து வரதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா எனக்கு, நீங்கள் என்ன பார்த்தா அவன் படுத்து தூங்கியிருக்க நேற்று புள்ள என்னடா பண்ண அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஹீரோ அங்கிட்டு யாரோ போயிட்டு இருக்கிறத பார்க்குறேன். யாருன்னு பார்த்தா நம்ம காங்கு தான் போயிட்டு இருக்கான். காங்கு அப்படியே பொடி பொடியாக நடந்து போயிட்டுருக்கான். என்னது என்ன மிஷின் முடியலையா, அப்படின்னா அவனை தோக்கடிச்ச அவனே தான் மிஷின் முடியுமா, அப்படின்னா அவனை தோக்கடிச்சு அவன்டா அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஹீரோட காதை வந்து ஒரு கையை பிடிக்குது. அடே இவ்வளோ நேரமாக நான் அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன எங்கேயோ பறக்க பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோட காதை பிடிச்சி இழுத்து போடாடி அங்கே போய் அவன் பக்கத்தில் போய் நீயும் நீ அவன் பண்ணுற ட்ரைனிங் எடுறா அப்படின்னு சொல்கிறான். அப்பா வணக்கம், எப்படி இருக்கீங்க சார், கொஞ்சம் மன்னிச்சிருங்க நான் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அதெல்லாம் பரவாயில்லடா வாடா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே ட்ரைனிங் எடுக்கலாம். சரி நான் ஏற்கனவே பத்து வாட்டி இதை சுற்றி வந்துட்டேன், நீ என்னோட போட்டி போடுறதுக்கு எதுவும் ஆர்வமாக இருக்கியா அப்படின்னு ஹீரோவை பார்த்து அந்த காங்கு கேட்குறான். போன வாழ்க்கையில் ஹீரோவும் பார்த்துருப்பான். காங்கு இதே மாதிரி தான் பயிற்சி எடுக்காமல் ப பனிஷ்மெண்ட் வாங்கிக்கிட்டே இருந்திருப்பான். ஹீரோ அதை பார்த்துட்டு ஒன்றே இருப்பான். ஆனால் இப்போ நம்மள அந்த பயிற்சி எடுப்புண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி எடுத்து வைப்பான் பாருங்க. ஹீரோட காலம் மடக்கும். எப்பட்றா இந்த பயிற்சி அவன் எடுக்கிறான், டேய் மனுஷனே இல்லடா அவன் அப்படின்னு நினச்சிட்டு ஹீரோ வலிக்க வலிக்க அப்படியே பொறுமை பொறுமையாக எடுத்து வைப்போம். கண்டிப்பாக என்னால் முடியும்டா, நான் ஜெயிப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பூஸ்டப் ஆக்கி வெறி கொண்டு அந்த பயிற்சி எடுக்க ஆரம்பிப்பான். மொட்டை மாஸ்டர் பார்ப்பான், இவனடா இவ்வளோ வேகமாக எடுக்கிறான், கண்டிப்பாக இவன் பெரிய ஆளாக வருவான் அப்படின்னு மொட்டை மாஸ்டர் நம்ம ஹீரோ பார்த்து நினச்சிக்கிட்டு இருக்கான். காங்க போய் சொல்கிறான், அடே என்னை விட்டு முன்னாடி போறியாடா, நானும் உன்னை தோக்கடிக்க மாட்ட மாட்டேன் அப்படின்னு காங்க போய் கத்திக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ எல்லா பயிற்சியும் செஞ்சு முடிச்சுட்டு கீழே வந்து மல்லாக்கப்படுத்து கிடக்கான். ஒரு வழியாக செஞ்சு முடிச்சாச்சுடா, நம்ம அவனை வின் பண்ணிட்டோம்டா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். பட் நம்ம ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அங்கிட்ட ஏதோ சத்தம் கேட்குது, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு. யாருன்னு பார்த்தா நம்ம சோசா தான் வந்து நிற்கிது. இந்த பிள்ளை எதுக்குடா இங்கே வந்துச்சு அப்படின்னு ஹீரோ பேந்த பேந்த பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோவும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னப்பா இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன என்ன ரூட் விட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குது. நீ வானத்தை மறைச்சிக்கிட்டு இருக்க, அதுவும் கொஞ்சம் சரிதான், நானும் உன்னை ரூட்டு விடணும் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அதுக்குன்னு இப்படி குறுக்களை வந்து பயமுறுத்தக்கூடாது அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். எப்பா என்னெல்லாம் லவ் பண்ணி தொலைஞ்சிடாத, எனக்கு ஏற்கனவே நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஹீரோவும் கத்தி சொல்கிறான், அடாடி ஏன்டி இப்படி பண்ணுறேன், நான் உன்னெல்லாம் எதுவுமே பண்ணலடி, நீயா வந்து எதுவும் நினச்சிக்கிட்டு இருக்காத, உனக்கு ஏற்கனவே நிச்சயதார்த்தம் பண்ண குடும்பம் எதுன்னு கூட எனக்கு தெரியும் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். சசியோடாங் அந்த ஒரு கிளான்லேருந்து தானே உனக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்காங்க, அது உண்மை தானே அப்படின்னு கேட்குறான். ஆமாம், இந்த விஷயம்லாம் இவ்வளோ சீக்கிரம் எப்படி வெளில வருது, இது எப்படி இவனு தெரிஞ்சு அப்படின்னு அந்த பொண்ணு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கு. சசியோடான் குடும்பம் இது வந்து முறிமுறையே அஞ்சாவது பெரிய குடும்பம். இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த குடும்பம் தான். ஆனால் ஒன்று ஒரு சில மோசடினால் அந்த குடும்பத்தை சுத்தர அழிச்சிட்டாங்க. இதனாலேயே பெரிய ஒரு விளைவு வந்துச்சு. சோசோவும் பெரிய ஒரு இன்னலுக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டான். அது சோசோவுக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து அமைஞ்சிச்சு. அதுலேருந்து ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால், சரி நம்ம யோசிச்சோன்னே பார்த்துக்க வேண்டியதான் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அந்த சோசோ பொண்ணு யோசிக்குது, எப்பா இந்த அரசியல் திருமணம்லாம் எவன் கண்டுபிடிச்சான்னு தெரில, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி சொல்லிட்டு அந்த பொண்ணு சரி எதையும் எப்படியோ என்னோடய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து போயிட்டு இருக்கு. அப்போ ஹீரோ நினச்சி பார்க்குறான், இந்த பொண்ணு ஒண்டி அந்த கல்யாணம் பண்ணிச்சு கண்டிப்பாக ஒரு பயங்கரமான கொலகாரியாக மாறிடும், அது ஒண்டி எனக்கு நிச்சயமாக தெரியும், வருங்காலத்தில் அது நடக்க போகுதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். டக்குன்னு கைப்புள்ள பக்கத்தில் வந்துட்டு, எப்பா நீ லெவலப் ஆகிட்ட, இப்போ உன்னால் இன்னொருத்தவங்களோட ஏஜையும் பார்க்க முடியும், உன் லெவலுக்கு ஈக்குவலாக இருக்கவங்களோட ஏஜ் உன்னால் பார்க்க முடியும்டா அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் வந்துடுது ஹீரோவுக்கு. ஹீரோவும் அதை ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருப்பான். என்ன அது சோசோவோட வயசு பதினாறா, இது உண்மைதானா, உண்மையிலேயே நடக்குதாடா இது? கண்டிப்பாக இது உண்மைதான், நம்ம இதை என்ன பண்ணுறது, சோசோட வயசை பார்த்தாச்சு, அடுத்து யாரோட வயசை பார்க்குறது அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். வந்துட்டு போன பொண்ணு டக்குன்னு திரும்பி, அடையே ஒரு நிமிஷம் இருடா, உன்னை ஆஃபீஸ் ரூமுக்கு எல்டர்ஸ்லாம் வர சொன்னாங்கடா, உன்னையும் காங்கையும் வர சொன்னாங்க, எதை பேசணுமா முக்கியமாக, ஐயோ இது ரொம்ப தேவையில்லாத விஷயமா இருக்கும் போலயே, நம்ம பண்ண பிரச்சனைலாம் தெரிஞ்சு போச்சோ அப்படின்னு ஹீரோ பயந்துக்கிட்டு இருக்கான். எது என்னமோ நீ போய் பாரு மேலே அந்த படத்துக்கு கிடக்காம அந்த முட்டா வேலையும் அழைச்சிக்கிட்டு போயிரு அப்படின்னு அவனையும் கை காட்டிட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து போயிருது. ஐயையோ ஆஃபீஸ் ரூமில் நம்மளுக்கு என்ன பார்த்துக்கிட்டு இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு ஹீரோ போய் உள்ளே பார்க்குறான். நம்ம மொட்டை எல்டரும் அதுக்கப்புறம் அந்த பெரிய எல்டரும் உட்காந்துருக்காங்க ஹீரோவுக்கு எதுக்க. என்னடா அது அவங்களோட பேர் ஒன்று தான் காட்டுது. ஆனால்
ஹலோ காய்ஸ், இதோட இந்த எபிசோடு முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். சரி, பாய் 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 நண்பர்களே, நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.
அவங்களோட.